Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் வழியில் போனால் சீக்கிரமாக தமிழ் தேசியத்தை அடைய முடியாது, அதனால வேற வழியை தேடி நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகினாங்க. அது வந்து யார் மூலமாக நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக கூட கூட்டணியில் இருக்கிற வேல்முருகன் மூலமாக நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் ஒரு கூட்டணி ஆரம் ஆரம்பித்தாங்க. தமிழ் தேசிய ஏதோ கட்சின்னு ஆரம்பித்தாங்க. இந்த நிலையில் வந்து இதில் அதிர்ச்சி தர விஷயமா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெகதீஷ பாண்டியன் முன் ஒரு மூணு நாள் முன்னாடி ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார், பெரியாரை பற்றி சீமான் அவர்கள் பேசின தப்புன்னு சொல்லிட்டு. அதை வந்து வெளியிட்டுட்டு அதில் நாம் தமிழர் கட்சின்னு போட்டுட்டு இப்போ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேல்முருகன் அவர்கள் கூட, அப்புறம் வந்து த தயாநிதி அவர் கூட, அதுக்கப்புறம் வெற்றிக்குமரன் அவர்கள் கூட, இவங்கெல்லாம் கூட சேர்ந்து வந்து ஒன்றா சுற்றிட்டு இருக்காரு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி தர விஷயமா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். என்னாச்சு இவங்களுக்குலாம், ஏன் இப்படி பண்ணுறாரு? அப்படியே நாம் தமிழர் கட்சின்னு பேசணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. நான் நாம் தமிழர் கட்சி இல்லை, நான் சீமான் அவர்கள் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து இப்போ வந்து வேல்முருகன் கூட போய் சேர்ந்திருந்தா கூட எதை ஏற்றுக்க முடியும்? இதெல்லாம் நம்பிக்கை துரோகம் மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி இருக்குது. சீமானவர்களுக்கும் இவருக்கும் என்ன பிரச்சனை அதெல்லாம் எதுவுமே தெரியலை. எனவே வந்து இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து இப்போ தமிழ் தேசியம்னு பேசிக்கிட்டு வேல்முருகன் கூட கட்சியை வந்து இணைச்சிக்கிட்டு வேல்முருகன் கூட சுற்றிக்கிட்டு இருக்கிறது வந்து இது சீமானவர்களை எதிர்த்து பண்ணக்கூடிய அரசியலாக தான் தெரியுது. இதை பார்க்கும்போது ரொம்ப கிளியர் அண்ட் கட்டாக தெரியுது, இதுதான்ப்பா இதுதான்ப்பா பண்ண போகிறாங்க இவங்க, இவங்கெல்லாம் வந்து திமுகவோட அடிவடியே வேலை செய்கிறாங்க, இவங்க திமுகவுக்கு ஆதரவாக தான் வேலை செய்கிறாங்க அப்படின்றது ரொம்ப கிளியர் அண்ட் கட்டாக தெரியுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. அந்த அளவுக்கு சீமானவர்களை எதிர்த்து இவங்க அரசியல் பண்ணுன்றதை முக்கியமாக படிச்சுட்டு இருக்காங்க மனசில். சீமானவர்களோட அரசியல் வந்து இவங்களால அழிக்க முடியும், சீமானவர்களை அழிச்சிடலாம் ஒழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைக்கிறது வந்து ஒரு ரூபாய் பிரயோஜனம் இல்லை அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. விஜயாலேயே சீமானவர்கள் ஒன்றும் பண்ண முடியாது, ஸ்டாலின் ஆலையாலையும் ஒன்றும் பண்ண முடியாது, யாராலையுமே சீமானவர்களோட அரசியலை தொட்டு கூட பார்க்க முடியாது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.